மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் வழக்கறிஞர் பெரியசாமி. வழக்கறிஞர்கள் தினந்தோறும் பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்து வந்துட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் இன்னைக்கு வழக்கறிஞர்களுக்கு மிக மோசமான நாள்னு சொல்லணும். இந்த 20/11/2024 இன்னைக்கு காலையில் வழக்கம் போல் வழக்கறிஞர் பணிக்கு போயிட்டு தன்னோட வழக்குகளை பார்த்துட்டு வெளியில் வர 30 வயதுடைய இளம் வழக்கறிஞர் கண்ணன் என்பவர் வெட்டி படுகொலை செய்யப்படுறார். வெட்டுறது யாருன்னா, இன்னொரு வழக்கறிஞர்கிட்ட உதவியாளராக இருக்க ஆனந்த் என்பவர் வெட்டி படுகொலை செய்கிறாரு. பட்ட பகலில் பக்கத்தில் தாலுக்கா ஆஃபீஸு, மக்கள் போக்குவரத்து அதிகம் உள்ள இடம், அந்த இடத்துல அவரோட யூனிஃபார்மோடு இருக்கார். கேஸ் கட்டு கையில் எடுத்துகிட்டு வர்றாரு. அந்த சூழ்நிலையிலையும் அவர் பப்ளிக்கில் அருவாளால் வெட்டுற மிக மோசமான ஒரு நாள் இன்றைய நாள். பல்வேறு கருப்பு தினங்கள் வழக்கறிஞர்களுக்கு நடைபெற்றிருக்குது. தினந்தோறும் வழக்கறிஞர்கள் பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்து கொண்டே இருக்கிறோம். இதில் இன்னைக்கு நடந்த பொதுமக்களுக்கு மத்தியில் நடந்த இந்த மிகப்பெரிய ஒரு படுகொலைங்கிறது உண்மையிலேயே அனைத்து வழக்கறிஞர்களையும் மிகப்பெரிய அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்குது. காரணங்கள் எதுவாக இருக்கலாம். கொலை செய்யப்பட்ட கண்ணன் மேலே தவறு இருக்கலாம், அதை சட்டப்படியாக அணுகியிருக்கணும், நம்ம அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த மாதிரியான படுகொலைகள் பொதுமக்கள் மத்தியில் நடைபெறும் பொழுது வழக்கறிஞர்கள் மீதான தாக்குதல் தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டே இருக்கும். இது இப்போ சமீப காலமாக தொடர்ச்சியாக அதிகரிச்சுட்டே வந்துட்டு இருக்குது. கடந்த வாரம் கன்னியாகுமரியில் ஒரு வழக்கறிஞர் வழக்கறிஞர் தாக்கப்படுறாரு. அதில் அவரோட கிளைண்ட்டை வெட்டி கொல்றான். அதை கண்டித்து கடந்த 11/11/2024 அன்னைக்கு தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரி வழக்கறிஞர் சங்கம் வந்து ஒரு நாள் வேலை நிறுத்தம் செஞ்சிருந்தோம். இதுக்கு முன்னாடி தீபாவளி அன்னைக்கு இரவு உயர்நீதிமன்றத்தில் பணிபுரிகிற வழக்கறிஞரும் மற்றும் அவர்களுடைய ஜூனியர்ஸ் 3 பேரும் இவர்களை காவல்துறை அதிகாரி ஸ்டேஷனில் வச்சு அடித்து அவர்கள் மீது வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இது மாதிரி தொடர் பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது. திருச்சியில் வெட்டப்படுறாங்க, சென்னையில் வெட்டப்படுறாங்க. இதுக்காக எல்லாம் வழக்கறிஞர்கள் நாங்கள் என்ன கேட்குறோன்னா, வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டத்தை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி மத்திய அரசும் மாநில அரசாங்கம் தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்திக்கிட்டே தான் இருக்கோம். பல்வேறு போராட்டங்கள், பல்வேறு கோரிக்கைகள் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. இப்போ கடந்த 17/11/2024 அன்னைக்கு நடைபெற்ற தென்னிந்திய வழக்கறிஞர் மாநாட்டிற்கு அன்னைக்கு நடக்குது. அங்கே வந்திருந்த மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அவர்களிடம் வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை ஏற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வலியுறுத்தி ஒரு மனுவும் கொடுக்குறோம். அதை வாங்கிட்டு நாங்கள் இதை விரைவில் பரிசீலனை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு மத்தியிலேயே திமுகவோட அமைப்பு செயலாளரான RS Bharathi ஐயா அவர்கள்ட்டையும் வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்றுங்க அப்படின்னு சொல்லி ஒரு மனு கொடுத்துருக்கோம். அந்த மனுவும் கூட நாங்கள் விரைவில் வந்து வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை நாங்கள் உடனடியாக அமல்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சூழ்நிலையில் இன்னைக்கு நடந்த படுகொலை என்பது மிக மோசமான கண்டிக்கத்தக்க ஒரு படுகொலை. இதன் காரணமாக 21 மற்றும் 22/11/2024 ஆகிய இரு நாட்களில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி வழக்கறிஞர் சங்கம் வந்து 2 நாள் அந்த பாய்காட் அப்படின்னு சொல்கிற எங்களை வேலை நிறுத்தத்துக்கு அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. எங்களுக்கு கேட்குறது மத்திய மாநில அரசாங்கக்கிட்ட வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை எங்களுக்கு கொடுங்க, எங்களுக்கு செயல்படுத்துங்க. எங்கள் வழக்கறிஞருக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் கிடையாது. நாங்கள் ஒரு கேஸை வாதாடிட்டு அதிலிருந்து நாங்கள் வெளியில் வரும்போதும் எதிர்த்தரப்பினராக இருக்கும் மற்றவங்களாக இருக்கட்டும், நாங்கள் தனிப்பட்ட முறையில் தான் வண்டியில் போயாகணும், தனிப்பட்ட முறையில் தான் எல்லாம் பண்ணணும். அப்போ எங்கள் ஆயுதம் வச்சுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்க வேண்டியது அல்லது எங்களுக்கு அந்த ஒரு சூழ்நிலையை உருவாக்கி நாங்களும் ஆயுதத்தை ஏந்துறோம் அப்படிங்கிறது இந்த இடம் எங்களை தள்ளுதோ அப்படின்னு எங்களுக்கு ஒரு அச்சத்தை உண்டு பண்ணுது. நாங்கள் ஆயுதம் எடுத்து போராடக்கூடாது, மக்கள் அநீதிக்கு உள்ளாயிடக்கூடாது, சட்டம் தன் கடமையை செய்யட்டும் அப்படின்னு சொல்லி நாங்கள் பாடுபட்டுட்ருக்கோம். இந்த மாதிரியான சூழ்நிலையில் எங்களுக்கு எதிர்த்தரப்பாலையும் மற்ற எல்லா தரப்புனாலையும் தொடர்ச்சியாக இப்போ கன்னியாகுமரியில் வந்து தன்னோட கிளையண்ட்டு வழக்கறிஞரை வெட்டி கொள்கிறாரு, அந்த மாதிரி பார்க்குறோம். போலீஸ்காரங்க இங்கே சேலம் மாவட்டம் மேச்சேரியை சேர்ந்த ஒரு வழக்கறிஞரை அவரை சட்டை பிடிச்சி இழுத்து கைது பண்ணுறாங்க. இப்போ மிக மோசமான முறையில் தான் வழக்கறிஞர்கள் நடத்தப்பட்டுட்டு இருக்காங்க. மிக நியாயமான நேர்மையான முறையில் நாங்கள் பல்வேறு போராட்டங்களையும் நடத்திட்டு இருக்கோம். எங்களோட கோரிக்கை, வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை கொண்டு வாங்க மத்திய மாநில அரசாங்கம் நம்ம கேட்குறோம். இந்த மாதிரியான சட்டங்கள் வந்ததுன்னா எங்களுக்கு ஓரளவுக்கு நல்லதாக இருக்கும். எங்களை மாதிரி இளம் வழக்கறிஞர்களுக்கு கூடுதல் பயம் இருக்குது. நாங்களாம் படிச்சுட்டு வெளியில் வரும்போது எங்கள் அப்பா அம்மா அந்த இடத்துட்டு கோர்ட்டுக்கு போகிற கொலைகாரங்களாம் இருப்பாங்க, மற்றவங்க எல்லாம் இருப்பாங்க, மோசமான ஆளுங்கள்லாம் இருப்பாங்க, அப்பா பார்த்து தொழில் பண்ணுப்பா, பார்த்து வேலை செய்ய பார்ப்பாங்க. நாம் வந்து வழக்கறிஞருங்க, நாம் படிச்சிருக்கோம், சட்டம் படிச்சிருக்கோம், நம்ம என்ன செய்ய முடிஞ்சிடும், நம்ம சட்டத்தை நம்பிட்டு இருக்கோம், நம்மளை என்ன செஞ்சிருவாங்க, நாம் உண்மை அங்கே என்ன சட்டமோ அங்கே என்ன சட்டத்தின் உட்பட்டு நாங்கள் எடுக்கணுமோ அந்த நடவடிக்கையை, அந்த நடவடிக்கையின்படி நாங்கள் சட்டத்துக்கு நீதிமன்றத்தில் நாங்கள் பேசுகிறோம், எங்களோட கிளைண்ட்டுங்களுக்காக வாதாடுறோம். இந்த சூழ்நிலையை எங்கள் பேரண்ட்ஸு கூட பயப்படுறாங்க. இதை எல்லாம் நீ செய்யும் பொழுது எதிர்த்தரப்புக்கு உனக்கு ஒரு அச்சுறுத்தல் இருக்கும் அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டில் எல்லாருமே பயப்படுற ஒரு சூழ்நிலை தான் வழக்கறிஞர்கள் வளர்ந்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா எங்களை மாதிரி இளம் வழக்கறிஞர்கள் எல்லாம் மிக பயந்த சூழ்நிலையில தான் நாங்கள் வழக்காடு செய்ய வேண்டியதாக இருக்குது. இந்த நிலைமையை மாற்றி எங்களுக்கு வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை மத்திய மற்றும் மாநில அரசாங்கம் எங்களுக்கு அந்த பாதுகாப்பு சட்டத்தை இயற்றி தரணும். இன்றைக்கி நடந்த இந்த மாதிரி படுகொலையை கண்டித்து தொடர்ச்சியாக நாங்கள்லாம் ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டே இருக்கோம். முன்னெல்லாம் எங்கே அங்கே ஒன்று இங்கே ஒன்று நடந்துகிட்டு இருந்த ஒரு விஷயம் இன்றைக்கி வாரத்தில் ரெண்டு இடம், வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 இடத்துல குறைஞ்சபட்சம் நடந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு வாரமும் 2 பாய்காட் பண்ணிகிட்டு இருக்கோம். இது வந்து வழக்கறிஞர் மீதான ஒரு தாக்குதலுங்கிறதெல்லாம் வந்து ஒரு சாதாரண சம்பவம் கிடையாது. ஏன்னா சமூகத்தில் வழக்கறிஞர்கள் வந்து சட்டத்தை நிலைநாட்டவும் சமூக நீதிக்காகவும் மக்கள் பிரச்சனைக்காகவும் தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரியான சூழ்நிலையில் இந்த கர்ணன் மாதிரி இளம் வழக்கறிஞர்கள்லாம் வெட்டப்பட்டு, அதுவும் பொதுமக்கள் மத்தியில் அந்த ஆனந்தன் வெட்டுற அந்த வெட்டெல்லாம் மிக கொடூரமானது. அதெல்லாம் உண்மையிலேயே ஜீரணிக்க முடியல. அதை பார்த்துட்டு மிகப்பெரிய திகைப்பு தான் வருது. இளம் வழக்கறிஞர்கள் வந்து மீண்டும் இந்த மாதிரியான படிப்புகளை படித்து அவர்கள் வந்து வழக்கறிஞர்களாக வரணும் அப்படின்னு நினச்சா கூட இந்த மாதிரியான காட்சிகள்லாம் பார்க்கும் பொழுது தான் ஏன் அந்த படிப்பை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு தள்ளப்படுறாங்க. ஒரு பக்கம் காவல்துறை வழக்கறிஞர்களை மிக மோசமாக நடத்திக்கிட்டு இருக்கிறது இப்போ நம்ம கண்கூட இப்போ சமீப காலமாக பார்த்துட்டு இருக்கோம். சட்டம் ஒழுங்கு மிக மோசமான சூழ்நிலை போயிட்டுருக்கு. அங்கே வழக்கறிஞருங்கிற இடத்துல ரொம்ப மோசமாக தான் அவங்க நடத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ரெண்டாவதாக, இங்கே கிளைண்ட்டுங்களும் வழக்கறிஞர்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாமல், வழக்கை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாமல் வெட்டி கொள்கிற சூழ்நிலையும் பார்க்குறோம். இன்னைக்கு நடந்த ஒசூரில் நடந்த மிக மிக மோசமான ஒரு படுகொலையும் கூட இதில் உண்மையை கண்டிக்க, ரொம்ப வன்மையாக கண்டிக்கத்தக்கது. எங்களுக்கு வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டம் கொண்டு வந்தால் எங்களை மாதிரி வழக்கறிஞர், இளம் வழக்கறிஞர்கள் வந்து பாதுகாக்கப்படுவோம். மத்திய மாநில அரசுகளுக்கு எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். தயவு செஞ்சு எங்களுக்கு வந்து பாதுகாப்பு சட்டத்தை கொண்டு வாங்க. நன்றி, வணக்கம்.